மனசில் ஏதோ ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை, இதுதான் பிரச்சனை நம்ம வாழ்க்கையிலேருந்து நம்மளால் தீர்க்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிற பிரச்சனைகளை கூட தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபடும் போது அந்த தேய்பிறை மாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர் தேய்ந்து போய்விடும். நல்லது எல்லாமே வந்து வளர்ச்சி பெறும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கடவுள் தான் வந்து கால பைரவர். அவரோட காவலில் தான் அந்த சாவியையே வைப்பாங்க. பழங்காலத்தில் எல்லா கோயில்கள்லையுமே பூஜைலாம் நைட்டு முடிஞ்சிட்டு கடைசியாக பைரவருக்கு பூஜை வச்சு கோயிலோட சாவியை பைரவர் கால பைரவரோட காலடியில் வச்சுட்டு போயிடுவாங்களாம். இப்போ தான் நாட்கள் போக போக அது மாறிடுச்சு. ஆனால் அதோ அவர் தான் வந்து ஒரு காக்கும் தெய்வம். அனைத்து சிவன் கோயில்களிலும் வந்து கால பைரவர் இருப்பார். அங்கே வந்து நம்ம வழிபாடு பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீரும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமினாலே நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்றது, எனக்கு இந்த பிரச்சனை தீரணும், ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருக்குது, அதை எப்படி தீர்க்கிறதுனே தெரில அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த தேய்பிறை அஷ்டமியில் தொடர்ந்து கால பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரும். அது வந்து ரொம்பவே வந்து நம்பக்கூடிய ஒரு விஷயம், நடந்த ஒரு விஷயம். அவர் வந்து ஒரு காக்கும் தெய்வம். நம்மளை வந்து அந்த அளவுக்கு காத்து கொள்வார். பயம் இருக்கட்டு, என்ன கஷ்டம் இருக்கட்டும், கோர்ட்டு கேஸு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர் வந்து தீர்த்து வைப்பார். நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும். நம்மளோட பக்கம் நியாயம் இருந்து நமக்கு அந்த பிரச்சனைக்கான வழி கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் கால பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வழிபடும் போது கண்டிப்பாக நடக்கும். எப்படி வழிபாடு பண்ணணும்னா, அவருக்கு பிடிச்ச மலர் வந்து அரளிப்பூ, சிவப்பு கலர் மலர்கள், அரளிப்பூ மாலை வாங்கி கொடுத்து மிளகு தீபம் ஏற்றி நம்ம அவரை வழிபடும் போது கஷ்டங்கள் வந்து குறையும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமிக்கு நம்ம இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனை வந்து பனி போல அப்படி தேஞ்சு போகிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான காட் வந்து பைரவர். அவரை வந்து இந்த மாதிரி எளிமையான வழிபாடு தான். உங்களோட கஷ்டங்களை அவர்கிட்ட சொல்லுங்கள். நம்மளையும் காத்து நம்ம குடும்பத்தையும் காத்து பிரச்சனையிலிருந்து நம்மளை தீர்த்து நமக்கு வந்து அருள் புரியக்கூடியவர் தான் வந்து கால பைரவர். இவரை வந்து தேய்பிறை அஷ்டமியில் ராகு கால நேரத்தில் வந்து இந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஜனவரி மாதம் வந்து 10ஆம் தேதி மத்தியானம் 12:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி 1:24 மணி வரை தேய்பிறை அஷ்டமி நமக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் அவரை வழிபாடு பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வழிபாடை பண்ணிகிட்டே இருக்கும்போது எல்லா பிரச்சனையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும்.
இந்த மாதிரி எளிமையான ஆன்மீக தகவலுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.